நீங்கள் பிறந்த தேதி 2, 11, 20, 29 நீங்கள் பிறந்திருக்கீங்களா? சந்திரனுடைய ஆதிக்க சக்தி அதிகமாக இருக்கக்கூடிய மனிதர்கள் நீங்கள். இல்லை தேதி மாதம் வருடம் கூட்டி பார்த்து 2, 11, 20, 29, 38, 47 வருதா? நீங்களும் சந்திரனுடைய ஆதிக்க சக்திக்கு உட்பட்டு பிறந்தவங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காணொலி முழுமையாக ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்கன்னா 2025 எப்படிப்பட்ட பலன்கள் அனுபவிக்க போகிறீங்கன்னு பார்த்துடலாங்க. வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன் நாளும் கொள்ளும் நன்னிலை பிறந்து இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். 2025 வருடம் பிறக்க போகுது. ஒரு மனிதனுக்கு ஜாதகங்கிறது ரொம்ப முக்கியம். ஆனால் ஒரு சிலருக்கு ஜாதகம் இருக்காது. அப்படி ஜாதகம் இல்லாத மனிதர்களை பொறுத்த வரைக்கும் பிறந்த தேதி மட்டும் தெரியுங்க, எங்களுக்கு ஏதாவது பலன் சொல்வீங்களான்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக சொல்ல முடியும். எகிப்திய சித்திரத்தில் சில வரைபடங்கள் வரைஞ்சி வச்சுருக்காங்க. அதை நம்ம டாரட் ரீடிங்னு சொல்லுவோம். அந்த டாரட் ரீடிங்கை வைத்து பலன்கள் சொல்ல முடியும். அந்த பலன்களை தான் உங்களுக்கு பார்க்க போகிறோம். 2ஆம் தேதி, 11ஆம் தேதி, 20ஆம் தேதி, 29ஆம் தேதி நீங்கள் பிறந்திருந்தாலோ தேதி மாதம் வருடத்தை கூட்டி பார்த்து விதின்னு சொல்லப்படக்கூடிய இந்த 2, 11, 20, 29ஆம் தேதியில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் சந்திரனுடைய ஆதிசக்தியில் நீங்கள் பிறந்திருந்து உங்களுக்கு சனி பகை கிரகமாக இருக்கிறனால கடந்த ஒரு வருடமாக பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் பெருத்தடி கண்டிப்பாக ஒரு சிலருக்காக அனுபவிச்சிருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் எப்பயுமே இந்த சந்திரனுக்கு சனி பகை கிரகமாக இருக்கிறனால அசிங்கம், கேவலம், வீண்பழி, செய்யாத குற்றத்திற்கு தண்டனை, மன உளைச்சல், பொருளாதார பின்னடைவு, குடும்பத்துக்குள்ள சங்கடம், எல்லாத்துக்கும் மேலே ஒரு சிலருக்கு விபத்து, அறுவை சிகிச்சை, வீண் விரை செலவு, அடுத்தவங்கள்ட்ட கொடுத்த பணத்தை வாங்க முடியாமல் இருக்கிறது, வாங்கின இடத்துல பணத்தை கொடுக்க முடியாமல் இருக்கிறது, இப்படி பல சங்கடத்தை இந்த 2, 11, 20, 29 பிறந்திருந்தாலும் தேதி மாதம் வருடம் கூட்டி பார்த்து 2, 11, 20, 29, 38, 47 எண் வரக்கூடிய மனிதர்களை பொறுத்த வரைக்கும் சந்திரனோட ஆதிக்கத்துக்கு உட்பட்டு நீங்கள் பிறந்தனால இந்த சங்கடத்தெல்லாம் கடந்த காலத்தில் அனுபவிச்சிருப்பீங்க. அப்போ இந்த வருஷம் எல்லாருமே நல்லா இருப்பீங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக 80% திருப்திகரமான வாழ்க்கையை தான் வாழ போகிறீங்க. அதற்கு என்ன காரணம் அப்படின்னா இந்த வருடத்தை கூட்டி பார்த்தீங்கன்னா 2025 2 2 4 4 + 5 9ஆம் நம்பர் வரும். சந்திரனும் செவ்வாயும் தங்களுக்குள்ள நட்பு கிரகமாக இருக்கிற ஒரு காரணத்தினால உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனைகள், இடர்பாடுகள், சங்கடங்கள், வலி வேதனைகள் இருந்தாலும் கடந்து வரக்கூடிய சுபிட்சமான ஆண்டாக தான் இந்த 2025 உங்களுக்கு இருக்க போகுது. அப்போ சந்திரனுடைய ஆதிக்கத்தில் நீங்கள் பிறந்திருக்கிறதுனால நெருப்பு சம்மந்தப்பட்ட, திரவ சம்மந்தப்பட்ட தொழில் செஞ்சுட்டீங்கன்னா இந்த ஆண்டு அபரிமிதமான லாபம் கிடைக்கும். நீங்கள் உணவகம் சார்ந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, பேக்கரி சார்ந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, கட்டடம், கட்டுமானம், கன்ஸ்ட்ரக்ஷன், ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கிறீங்க, கண்டிப்பாக இந்த ஆண்டு அபரிமிதமான லாபம் கிடைக்கும். மருத்துவம் சார்ந்த துறையில் சாதிக்கக்கூடிய ஆண்டாக இருக்க போதும். கலை சார்ந்த துறையில் சாதிக்கக்கூடிய ஆண்டாக இருக்க போதும். ஏன்னா இந்த 2, 11, 20, 29ங்கிறது சந்திரனுடைய ஆதிக்க சக்தியாக இருக்கிறனால கற்பனை மூலயமா கதை எழுதக்கூடிய கதையாசிரியர்கள், நடன இயக்குநர்கள், எழுத்தாளர்கள், பேச்சாளர்கள், பதிப்பு அன்பர்களை பொறுத்த வரைக்கும் சந்திரனுடைய ஆதிக்க சக்தி ரொம்ப வலுவாக இருக்கணும். இந்த பாடலாசிரியராக இருக்கிறீங்க, திரைக்கதை வசனம் எழுதிட்டு இருக்கிறீங்க, நடிப்பு துறையில் உச்சபட்ச சாதனை செய்யக்கூடிய நவரச நடிகர்களாக இருக்கிறீங்க, இப்படிப்பட்ட மனிதர்களை பொறுத்த வரைக்கும் ஏதோ ரூபத்தில் சந்திரனோட ஆதிக்க சக்தி வலுவாக இருக்கும். இளையராஜா இன்னைக்கு எல்லாரும் கொண்டாடுறோம், ஏ.ஆர். ரகுமானை எல்லாரும் கொண்டாடுறோம். இதற்கெல்லாம் என்ன காரணம்னா சந்திரனோட ஆதிசக்தி வலுவாக பிறந்த மனிதர்கள் அவங்க. அப்போ சந்திரன் ரொம்ப வலுத்து இருக்கக்கூடிய மனிதர்களை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய டைரக்டராக, சினிமா துறையில் நவரச நடிகராக இருக்கக்கூடிய மனிதர்களா அல்லது கதையாசிரியராக ஏதோ ரூபத்தில் கலை சார்ந்த விஷயத்தில் சாதிச்சே தருவாங்க. நடன இயக்குனராக இருக்கக்கூடிய பிரபுதேவா, மக்கள் மனசில் இடம் பிடிச்ச மைக்கேல் ஜாக்சன், இவங்களுக்கு எல்லாத்துக்குமே சந்திரனுடைய ஆதிசக்தி வலுவாக இருந்த காரணத்தினால தான் அபரிமிதமான முறையில் உலக புகழ் பெற்றாங்க. அப்போ சந்திரனை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் ஜாதகத்தில் வலுத்து இருந்தால் அவங்கள பொறுத்த வரைக்கும் ஏதோ ரூபத்தில் தன்னோட புத்தி கொண்டு அறிவு கொண்டு பிழைக்கக்கூடிய மனிதர்களாக இருப்பாங்க. ஐடி சார்ந்த துறையில் மிகப்பெரிய அளவு சாதிக்கிறீங்க, ஒரு கோடிங் தயாரிக்கிறீங்க, ஒரு ஆப் தயாரிக்கிறீங்க, கேம் தயாரிக்கிறீங்க, இப்படிப்பட்ட மனிதர்களுக்கும் சந்திரன் வலுத்திருக்கும். சந்திரன் வலுத்திருந்தாதான் கற்பனை மூலயமா ஒரு விஷயத்தை உருவகப்படுத்தி அதை செயல் வடிவம் கொடுத்து வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். 2, 11, 20, 29 தேதியில் நீங்கள் பிறந்திருந்து பிறப்பு ஜாதகத்தில் சந்திரன் ஆட்சியாக உச்சமாக இருந்தால் இன்னும் வலிமை கூடி அற்புதமான முறையில் சிறப்பான வாழ்க்கை வாழக்கூடிய காலமாக இந்த 2025 உங்களுக்கு இருக்க போகுது. இந்த இரண்டாம் என்ன அப்படின்னா, டாரட் சித்திரத்தில் பேரரசின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது கால்வின் ஸ்மித்துங்கிற ஒரு பெண்ணை வந்து வரைஞ்சிருக்காங்க. இது ஒரு அருமையான டாரட் சித்திரம். பேரரசி ஒரு பெண்ணை பொறுத்த வரைக்கும் உட்கார்ந்துருக்காங்க. அந்த பெண்ணுடைய காலுக்கு கீழே பிறை நிலவும், தலைக்கு மேலே முழு நிலவும், வலது பக்கம் பார்த்துட்டிங்கன்னா ஒரு தூண் கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய தூணாகவும் இன்னொரு தூண் வெளிச்சமாக இருக்கக்கூடிய வெள்ளை நிறத்தில் இருக்க தூணாகவும் இருக்கும். இது என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு கேட்டால், இரண்டாம் எண் அப்படின்னாவே சந்திரனாக இருக்கிறனால வளரக்கூடிய தன்மை, தேயக்கூடிய தன்மை உண்டு. அவங்கள பொறுத்த வரைக்கும் மைண்டு ஒரே மாதிரி இருக்காது. ஜிக்ஜாக்கில் ஏற்றம் இறக்கத்தில் மனம் ஓடிக்கிட்டே இருக்கும். ஆல்ஃபா பீட்டா ஆல்ஃபா பீட்டா ஆல்ஃபா பீட்டான்னு சொல்லி அந்த சைக்கிளோட வேகம் அதீதமான முறையில் இருக்கும். அப்போ சந்திரனுடைய இரண்டாம் எண்ணில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் மதிநுட்பம் ஜாஸ்தி இருக்கும். ஏஐன்னு சொல்லப்படக்கூடிய டிஜிட்டல் தொழில்நுட்பத்தின் மூலியமா மிகப்பெரிய அளவில் சாதனை பண்ணக்கூடிய மனிதர்களாக இருப்பாங்க. இந்த கிரைம் பிரான்ச்சில் சில விஷயத்தை கண்டுபிடிக்கக்கூடிய மனிதர்கள், துப்பறிவாளர்கள், இவங்க எல்லாருமே பார்த்துட்டுனா சந்திரன் வலுத்திருக்கக்கூடிய மனிதர்களாக இருப்பாங்க. யூகம் பண்ணி கற்பனை பண்ணி அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிறது. அதே சந்திரனை பொறுத்தவரைக்கும் கெட்டு போய் 2, 11, 20, 29 பிறந்தாங்கன்னா மிகப்பெரிய கிரிமினலாக இருப்பாங்க. ஹிட்லர் பிறந்தது 20. அப்போ உண்மையாலுமே எந்த ஒரு மனிதனோட ஜாதகமாக இருந்தாலும் சரி, சந்திரன் வலுத்திருந்தால் அக்டோபர் 2 பிறந்த காந்தி மாதிரி உன்னதமான மனிதர்களாக, உலகம் போற்றக்கூடிய மனிதர்களாக இருப்பாங்க. ஒரு மனிதனுக்கு சந்திரன் கெட்டு போய் அவங்க 2ஆம் தேதி 20ஆம் தேதி 29 பிறந்திருந்தாங்கன்னா அவங்கள பொறுத்தவரை உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய மோசமான சர்வதிகாரியாக இருப்பாங்க, ஹிட்லர் மாதிரி. ஏன்னா முசோலே இரவு தான். அப்போ உண்மையாலும் பார்த்துட்டிங்கன்னா இந்த இரண்டாம் எண் ஆதிக்கத்துக்கு இரண்டு விதமான சக்தி இருக்குங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இரண்டாம் எண்ணுங்கிறது சந்திரனுடைய ஆதிக்க சக்தி இருக்கக்கூடிய எண்ணாக இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த ஆண்டு கலை சம்பந்தப்பட்ட மக்கள் தொடர்பு இருக்கக்கூடிய சினிமா, அரசியல், நடனம், நாட்டியம், பரதம், ஓவியம், எழுத்தாளர்கள், பேச்சாளர்கள், பதிப்பு அன்பர்கள், இப்படிப்பட்ட கலை சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு சாதிக்கக்கூடிய வருடமாக இந்த வருடம் இருக்க போகுது. என்ன காரணம்னா தேதி, மாதம், வருடத்தோட ஹீப்ரு பிரமிட் 14. 14னா சுபிட்சம்னு பேர். வெள்ளி கோப்பையில் இருக்கக்கூடிய நேரம் தங்க கோப்பைக்கு மாற்றக்கூடிய அற்புதமான காடாக இருக்கிறதுனால இந்த ஆண்டு சந்திரனுடைய ஆதிக்கத்தை இருக்கக்கூடிய மனிதர்களாக நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் சுபிட்சமான வாழ்க்கை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலமாக தான் 2025 இருக்க போகுது. வெப்பம் சார்ந்த, துரித உணவும் சார்ந்த, விவசாயம் சார்ந்த தொழில் செய்யக்கூடிய மனிதர்களுக்கு இந்த ஆண்டு மிகச்சிறப்பான காலமாகவும், அலையக்கூடிய டிராவல்ஸ் சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பான காலமாகவும் இருக்க போகுது. அதற்கடுத்து 11. இந்த 11 பொறுத்த வரைக்கும் பல பரீட்சை. இந்த கால்மின் ஸ்மித்துங்கிற பெண்ணை வரைஞ்சிருக்கக்கூடிய ஓவியத்தை பாருங்க. ஒரு சிங்கத்தை ஒரு பெண் பிடிச்சிருக்காங்க, வெள்ளை நிற அங்கி அணிஞ்சிருக்கிறாங்க, மேலே பிரபஞ்ச குறியீடு இருக்குது. இது ஸ்ட்ரென்த்துன்னு பேர். இரண்டு சூரியன் சேர்ந்து ஒரு சந்திரனை உருவாக்குது. அப்போ இரண்டு சூரியன் சேரும்போது அங்கே மிகப்பெரிய போராட்டம் ஏற்படும். நேர்துருவ காந்தத்தை ஒன்று ஒன்று வச்சோம்னா எதுக்கும் இல்லையா? அதே மாதிரி இரண்டு சூரியன் ஒரே இடத்துல இருக்கும் பொழுது வாழ்க்கையில் போராடி பலகட்ட போராட்டத்துக்கு பிறகு ஜெயிக்கக்கூடிய வல்லமை இருக்கக்கூடிய மனிதர்களாக 11ஆம் தேதியில் பிறந்தவங்களா இருப்பாங்க. ஆன்மீகத்தின் துணை கொண்டு ஜெயிப்பாங்க. எவ்வளோ பிரச்சனை, இடர்பாடு, சங்கடங்கள், வலிகள், வேதனைகள் இதெல்லாம் கடந்தாலும் கூட சாதிக்க பிறந்த மனிதர்களாக இருப்பாங்க. சரி, அவங்களுக்கு இந்த 2025 சிறப்பாக இருக்குமா அப்படின்னா, இந்த 2025ஓட ஹீப்ரு பிரமிடியன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஹீப்ரு பிரமிடன் பாருங்க, 1/1/2025 ஹீப்ரு பிரமிடன்னா போட்டிங்கன்னா 14 வரும். இந்த 14ன்னா 5. சந்திரனை பொறுத்த வரைக்கும் சந்திரனோட குழந்தை தான் புதனாக இருக்கிறதுனால இந்த 5ஆம் எண்ணும் சரி, கூட்டுத்தொகை 9ஆம் எண்ணும் சரி, இரண்டு எண்ணுமே சந்திரனுக்கு பகை எண்கள் கிடையாது. புதனுக்கு தான் சந்திரன் பகை, சந்திரனுக்கு புதன் பகை கிடையாது. அப்போ 11ஆம் தேதியில் பிறந்தவங்க உங்கள் வாழ்க்கையில் சாதிக்கக்கூடிய ஆண்டா இந்த 2025 இருக்க போதும். சில போராட்டங்கள் இருக்கத்தான் செய்யும், அதெல்லாம் கடந்து தான் வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய காலமாக இருக்கும். ஏன்னா இரண்டு சூரியன் சேர்ந்து ஒரு சந்திரனை உருவாக்கியிருக்கு. அதற்கு அடுத்தபடி 20ஆம் தேதி. இந்த 20ஆம் தேதியில் இரண்டு விதமான மனிதர்கள் பிறந்திருக்கான்னு இப்போ தான் சொன்னேன். கால்மின் ஸ்மித்துங்கிற அந்த பெண்ணை பொறுத்த வரைக்கும் இந்த சித்திரத்திற்கு இரண்டு விதமான மனிதர்கள் இருக்காங்க. ஒன்று நேர்மறையான மனிதர்கள், ரெண்டு எதிர்மறையான மனிதர்கள். ரெண்டு விதமான மனிதர்கள் இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த 20ஆம் தேதியில் இரண்டு விதமான மனிதர்கள் இருப்பாங்க. ஒன்று உலகத்துக்கு நல்லது செஞ்ச உலகம் போற்றத்தக்க வகையில் மிகப்பெரிய மகாத்மா மாதிரி நல்ல மனிதர்கள்.
உலகத்துக்கு கெடுதல் செஞ்சு அழிக்கக்கூடிய ஹிட்லர் மாதிரி கெட்ட மனிதர்கள். அப்போ இரண்டு விதமான மனிதர்களை பொறுத்த வரைக்கும் 20ஆம் எண் ஆதிக்கத்துக்கு உட்பட்டு பிறந்திருப்பாங்க. இந்த 20ஆம் எண்ணில் தான் பெரியார்னு போட்டு பார்த்தீங்கன்னா வரும். அப்போ பெரியாரோட எண் 20ஆக இருக்கனால உலகத்துக்கே பகுத்தறிவுங்கிற பேரில் நல்ல விஷயத்தை நிறைய கொடுத்துட்டு போயிருக்கிறாரு. அவர் தமிழ்நாட்டுக்கு மட்டும் சொந்தக்காரர் அல்ல, உலகம் போற்றப்படக்கூடிய மா மனிதராக வாழ்ந்தார். அப்போ இந்த 20ங்கிறதுல இரண்டு விதமான சாரார் மனிதர்கள் இருப்பாங்கன்னு புரிஞ்சுக்குங்க. அதற்கடுத்து 29. இந்த 29 பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனை பொறுத்தவரை சிகப்பு அங்கி அணிந்த மனிதன் தன்னுடைய வியாபார கப்பலை தேடிட்டு இருக்கக்கூடிய ஒரு காடை வந்திருக்கு. எப்போ கப்பல் வரும்னு காத்துட்டு இருக்கக்கூடிய காடை வந்திருக்குது. இந்த 2னா என்னன்னா சந்திரன், 9னா செவ்வாய். தங்களுக்குள்ள நட்பு கிரகம் இருந்தாலும் 2ங்கிறது நீர் கிரகம், 9ங்கிறது செவ்வாய்ங்கிற நெருப்பு கிரகம். இரண்டு பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும் பொழுது அங்கே சில போராட்டங்கள் ஏற்படும், எதிர் விளைவுகள் ஏற்படும். இந்த 29ஆம் தேதியில் பிறக்கக்கூடிய மனிதர்களை பொறுத்த வரைக்கும் மிகச்சிறந்த ஆன்மீகவாதியாக பற்றற்ற நிலையில வாழ்ந்த ஆதிசங்கர மாதிரி இருக்கக்கூடிய மனிதர்கள் இருக்காங்க. 2, 11, 20ஆம் தேதியில் பிறக்கிறவங்க பெண்கள் விரும்பக்கூடிய துணி, நூல், நகை, ஆபரணம், பியூட்டி பார்லர், ஃபேன்சி ஸ்டோர் இந்த மாதிரி தொழில் மூலியமாக அபரிமிதமான லாபம் கண்டிப்பாக 2025 கிடைக்க போகுது. ஆனால் 29ஆம் தேதியில் பிறந்தவங்களுக்கு மட்டும் அப்படி லாபம் கிடைக்காது. ஆங்கில தேதி தொடங்கக்கூடிய நாளாக இருக்கக்கூடிய 1/1/2025 கூட்டி பார்த்தீங்கன்னா 11 தான் வரும். அது ரெண்டாம் நம்பராக இருக்கிறனால இந்த ஆண்டு உங்கள் வாழ்க்கையில் படிப்படியாக பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கும். வீடு வாகன சுகம் கிடைக்கும். பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ள கடந்த காலத்தில் கருத்து வேறுபாட்டுனா கண்டிப்பாக 3 மாதம் 6 மாதம் பிரிஞ்சிருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஒற்றுமையை சேர்ந்து வாழ்வீங்க. குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணங்களுக்கு முயற்சி பண்ணி கடந்த காலத்தில் ஏமாற்றத்தை மட்டும் சந்திச்சு இருக்கக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணங்கள் போயே தருவீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் வாகனத்தினால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய மனிதர்களாக இருக்கிறதுனால கனரக தொழில் செய்யக்கூடிய வாகனங்கள் வச்சுருந்தாலும் சரி, சொகுசு வாகனம் வச்சு தொழில் செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, டிராவல்ஸ் வச்சு நடத்திட்டு இருந்தாலும் சரி, நல்ல அபரிமிதமான லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். அரசியல், அரசு சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு முன்னேற்றமும் பதவி உயர்வும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் எழுத்து சார்ந்த பணி, விளையாட்டு சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு மிகச்சிறப்பான ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஆண்டா 2025 இருக்க போகுது. யார் ரொம்ப கவனமாக இருக்கணும்? துணி, நூல், இதில் நூல் சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கு மிகப்பெரிய அளவு அடி விழுகும். ப்ளீச்சிங், டையிங், அயனிங், எக்ஸ்போர்ட் சார்ந்த தொழிலை வேஸ்ட்டை காசாக்கக்கூடிய பொருளை எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அடி விழுகும். பிளாஸ்டிக்காக இருக்கலாம், சணலாக இருக்கலாம், கயிறாக இருக்கலாம், பாக்கு மட்டையாக இருக்கலாம். இது மாதிரி சனியுடைய தொழில் செய்யக்கூடிய மனிதர்களை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக அடி விழுகும். பெட்ரோல், டீசல், மண்ணெண்ணெய், கச்சா எண்ணெய் இது மாதிரி தொழில் செய்யக்கூடிய மனிதர்களுக்கும் பெரிய அளவில் முன்னேற்றமும் லாபமும் கிடைக்காது. வரவுக்கு செலவுக்கு நிகராக ஓடும். நஷ்டமாக தாக்கு பிடிக்கிறது பெரிய விஷயமாக இருக்கும். அப்போது திரவத்தில் குடிக்கக்கூடிய திரவமாக இருக்கக்கூடிய குளிர்பானங்களை தொழிலாக செய்கிறவங்களுக்கு நல்ல லாபமும், குடிக்கக்கூடாத சனியோட தொழில் செய்கிற மனிதர்களை பொறுத்த வரைக்கும் லாபம் இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கிறனால கவனமாக தொழில் செய்யுங்க.
ரியல் எஸ்டேட் பண்ணுறீங்க, பேசி பழகக்கூடிய தொழில் செய்கிறீங்க, பேசி பழகக்கூடிய டீச்சராக இருக்கிறீங்க, வக்கீலாக இருக்கிறீங்க, ப்ரொஃபஸராக இருக்கிறீங்க. இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு உங்கள் வேலைக்கு தகுந்த அங்கீகாரம் கிடைச்சி வாழ்க்கையில் பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய காலமாக இருக்க போகுது. யூனிஃபார்ம் சர்வீஸ் செய்யக்கூடிய மனிதர்களுக்கு சிறப்பான காலமாக இருக்க போது. போலீஸ், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவம் சார்ந்த துறைகளில், அரசு சார்ந்த துறையில் போய் சாதிக்கக்கூடிய வல்லமை இருக்கக்கூடிய மனிதர்களாக இருக்க போகிறீங்க. டெக்ஸ்டைல் டிசைனிங், ஃபேஷன் டிசைனிங் எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் முடிச்சிருக்கிறீங்க, கேட்டரிங் முடிச்சிருக்கிறீங்க. நல்ல முறையில் வெளிநாடு, வெளிமாநிலம், கடல் கடந்து போய் வியாபாரம் செஞ்சு வாழ்க்கையில் சாதிக்கக்கூடிய ஒரு இடமா இருக்க போகுது. சொந்த தொழில் செய்யணும்னு நினைக்கக்கூடிய மனிதர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு 3 மாதம் 4 மாதத்திற்கு பிறகு ஏப்ரல் மாதத்துக்கு மேலே சொந்த தொழில் தொடங்கலாம். காரணம், குரு வக்கரகதியில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பொருளாதாரத்தில் ஏற்றம் இறக்கம் இருக்கும். இந்த காலகட்டத்தில் தொழில் தொடங்குனீங்கன்னா உங்களுக்கு தொழிலில் மிகப்பெரிய லாபம் கிடைக்காது. அப்போ உங்கள் வாழ்க்கையில் கடந்த காலத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது எல்லா மனிதர்களுக்கும் சிறப்பும் சொல்ல முடியாட்டியும் கூட எவ்வளோ சங்கடங்கள், வலி வேதனைகள், ஏமாற்றங்கள் அனுபவித்த மனிதர்களுக்கு ஆறுதல் தரக்கூடிய ஆண்டாகவும், பொருளாதாரத்தில் மிகச்சிறந்த முறையில் முன்னேற்றம் இருக்கக்கூடிய ஒரு காலமாகவும், குடும்பத்துக்குள்ள ஒற்றுமை இருக்கக்கூடிய காலமாக இருக்கிறனால கண்டிப்பாக சிறப்பான வாழ்க்கை மட்டுமே 2025 சந்திரனோட ஆதிசக்தி ஜாஸ்தி இருக்கக்கூடிய மனிதராக இருக்கக்கூடிய 2, 11, 20, 29 பிறந்த மனிதர்கள் அனுபவிக்க போகிறீங்க. தேதி, மாதம், வருடம் கூட்டி பார்த்தாலும் 2, 11, 20, 29, 38, 47 இது மாதிரி எண்கள் வந்தால் சந்திரனோட ஆதிக்கத்தில் நீங்களும் பிறந்திருக்கிறனால கண்டிப்பாக நாங்கள் சொல்லக்கூடிய அந்த பலன்கள் உங்களுக்கு ஒத்துப்போகும். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பயிரை சந்திக்கலாம். வணக்கம். உங்கள் வாழ்க்கையில் அடிப்படை ஜோதிடத்தை தெரிஞ்சுக்கணும்னா இந்த காணொலியை பாருங்கள். நீங்கள் என்ன நோக்கத்துக்காக பிறந்திருக்கீங்களோ அந்த காரியத்தை ஜெயிச்சு தருனா இந்த காணொலியை பாருங்கள். உங்கள் பிறந்த தேதிக்கு எது லக்கி நம்பர் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் தொட்ட காரியம்லாம் ஜெயிக்கணுமா, இந்த தேதியில் ஒரு காரியத்தை செய்யுங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதில சந்திக்கலாம். வணக்கம்.